அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு பாப்கார்ன் கரமல் போட்டு செய்ய போகிறோம். அதுக்கு இப்போ 100 கிராம் பாப்கார்ன் எடுத்திருக்கிறேன். அதை சின்ன சோஸ்பேனுக்கு போடுறோம். இப்போ 2 மேசக்கரண்டி தேங்காய் எண்ணெய் தான் விடுறேன். 2 மேசக்கரண்டியும் அதுக்கு காணும். அதோட இதுக்கு கொஞ்சம் உப்புத்தூளும் சேர்க்கிறோம். சட்டி நல்லா சூடேறிட்டுது. நாங்கள் உப்புத்தூளை எல்லா இடமும் படும்படியாக கொஞ்சம் சேர்த்து விட்டால் நல்லா. இது பொரிய தொடங்கிட்டுதுன்னா நாங்கள் மூடி விடணும். வடியால எல்லாம் பறக்க தொடங்கிடும். பாருங்க, பொரிய தொடங்கிட்டுது. மூடாட்டி எல்லாம் வழியாலான் இருக்கும். மூடி விட படபடண்டு பொரியுது பாருங்க. சின்ன பிள்ளைகள் வீட்டை இருந்தா பக்கத்தையே நிப்பினம். அப்படி அந்த பொரிஞ்சு வழியால வாரதை பார்க்க ஒரு ஆசையா இருக்கும். நல்ல வடிவா பூத்து வடிவா பொரிஞ்சு கொண்டு இருக்குது. சட்டிக்க இடமில்லாத அளவுக்கு பொரிஞ்சு மூடிய தூக்கி பிடிக்க வேண்டி கிடக்குது. தூக்கி பிடிச்சு கொண்டிருக்கவும் கொஞ்சம் கொஞ்சமா பொரியுது பாருங்க. அங்க மூடி திறந்த மாதிரி அந்த அளவு இடைவெளி தெரியுது. நிரம்பிட்டுது சோளம் பொரி. இப்பவும் பொரிஞ்சு கொண்டிருக்கு. மூடிய தூக்கினா போல கூட அங்க பொரியுது, பறக்குது வழியால. கொஞ்சம் கொட்டும் பட்டு போச்சுது. இதோட நாங்கள் நிப்பாட்டுவோம். கடையில நீங்க சோளம் வேண்டைக்குள்ள பொரிக்கிற சோளம்னு கேட்டு வேண்டோணும். அது நல்ல சின்ன சோளமா இருக்கும். மற்ற சோளம் வேண்டினீங்கன்னா அது பொரியாது. இப்ப நாங்கள் பொரிஞ்சதையெல்லாம் ஒரு டிஷ்ஷுக்கு எடுப்போம். பாருங்க, சட்டிக்கு ஒன்றுமே இல்லை, அந்த அளவுக்கு வடிவா எல்லாம் பொரிஞ்சிட்டுது. இப்ப நாங்கள் கரமல் செய்யறதுக்கு 100 கிராம் சோளத்துக்கு 100 கிராம் சீனி எடுத்து வெறும் சட்டியில அந்த சீனியை கொட்டுறோம். தண்ணி ஒன்றும் சேர்க்கக்கூடாது. கரமலுக்கு வெறும் சீனியை மட்டும் சட்டியில போடணும். நல்லா சீனி எல்லாம் உருகி கலர் மாறி கொண்டு வருது. மேலால இருக்கிறத சேர்த்து விட்டோம்டா எல்லாம் சேர்ந்து உருகிடும். நல்லா உருகி பானி மாதிரி வரணும். ஒரு சீனி கூட அதுக்குள்ள இருக்கக்கூடாது. எல்லாம் வடிவா கரைஞ்சு பானி மாதிரி வந்தாதான் அது கரமலண்டு நாங்கள் சொல்றது. எல்லா சீனியும் உருகி பானி மாதிரி வந்துட்டுது. இப்ப நாங்கள் இதுக்கு ஒரு மேசக்கரண்டி பட்டர் சேர்க்கிறோம்.
பட்டரையும் சீனி பானியோட வடிவா சேரக்கூடிய மாதிரி கிளறி கிளறி முழுக்கலையும் கரைச்சி எடுக்கணும். இப்போ கொஞ்சம் கரைஞ்சி சேர்ந்துட்டுது. இப்போ இதுக்கு நாங்கள் 150 ml பசுப்பால் சேர்க்கிறோம். அதுக்கு விட்டு அந்த சீனி பானியோட கரைச்சி கரைச்சி பால் தெரியாத மாதிரி சீனி பானி கொஞ்சம் கலர் மாறும். நல்லா கரைச்சி அதோட சேர்த்து எடுக்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக முழு பாலும் விட்டாச்சு. பால் வந்து சாதுவான சூட்டோட இருந்தால் நல்லா. இப்போ எல்லாம் சேர்ந்துட்டு இதை இப்போ தடிக்கும் அளவுக்கு இதை கொஞ்சம் காய்ச்சி எடுக்க போகிறோம். இப்போ தடிச்சு வந்து கொண்டு இருக்குது. அந்த சட்டியில ஒட்டாத பதம் வரும் வரை நாங்கள் இதை காய்ச்சி எடுக்கணும். பாருங்க, வலிச்சு பார்க்க அதில் ஒட்டாம இருக்கு. இப்போ இதை நிப்பாட்டுவோம். டிஷ்ஷுக்கு எடுத்த சோளம் வடிவா சேர்க்க சிரமமாக இருக்கும். அதால பெரிய ஒரு ட்ரேக்கு கொட்டி சேர்க்க போகிறோம். அந்த சீனி பானி கரமலை அதுக்கு ஊற்றி வடிவா சேரக்கூடியதாக கிளறி எடுப்போம். நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்டான சோளம் பொரி. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் நல்ல விருப்பமாக இருக்கும். இந்த இனிப்பு கரமல் சேர்ந்தது சாப்பிட நல்லா அந்த மாதிரி இருக்கும். சோளம் சும்மா பொரிச்சு சாப்பிட்றது, அதையும் விட இந்த சீனிப்பானி கரமல் சோளம் எல்லாருக்கும் நல்லா பிடிக்கும். சீனிப்பானி சேர்த்தது தானே. நினைச்ச உடனே செய்யக்கூடிய ஒரு ரெசிபி. சின்ன பிள்ளைகளெல்லாம் அடிக்கடி கேப்பினம் பாப்கார்ன் பாப்கார்னுண்டு. நீங்கள் இதை கரமலை மூத்தி கொடுத்தீங்கன்னா அந்த மாதிரி சாப்பிடுவினம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்கோ. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.